வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
மதுரை மாவட்டத்தில் உள்ள வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருநூத்தி எழுபத்தி ஆறு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் ஐம்பது ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஒரு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. Erode மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஐம்பது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தாறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள திண்டுக்கல் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஆயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தொள்ளாயிரத்தி எழுபது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு ரூபாய் நாற்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் இருபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் எண்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் நாற்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று நடந்த கொப்பரை ஏலத்தில் பதினோரு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் இருபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கோவை மாவட்டத்தில் உள்ள ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. Erode மாவட்டத்தில் உள்ள பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோ கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் பதினேழு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஜலகண்டாபுரம் டிசிஎம்எஸ்ஸில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.